Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Asia Cup India versus Sri Lanka. India ஜெயிச்சிட்டாங்க. எஸ், டை ஆயிடுச்சு மேட்ச்சு. டுவெண்ட்டி ஓவர்ஸில் two zero two four five two zero two four five ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. ஸோ சூப்பர் ஓவரில் போய் தான் டிசைட் ஆச்சு. மெயின் மேட்ச்சில் என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா அவங்க பொட்டென்ஷியல் படி விளையாடவே இல்லை இந்த டோர்னமெண்ட், எக்ஸப்ட் இந்தியாவுக்கு எதிராக நேற்று. இல்லைன்னா they are better side than அந்த ரிசல்ட் ஷோஸ். அவங்க தான் வந்திருக்கணும் ஃபைனலுக்கு. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அபிஷேக் வழக்கம் போல் டமால் டிமில் வாங்கிக்க சிக்ஸ்டி ஒன் ரன்ஸு, நூற்றி தொண்ணூத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டுங்க. திலக் வர்மா நாற்பத்தொம்பது ரன்னு, நூற்றி நாற்பத்தி நாலு strike rate. Sanju Samson thirty nine, நூற்றி அறுபத்தொம்பது ஸ்ட்ரைக் ரேட்டு. அக்சர் பட்டேல் கடைசியில் வந்து இருபத்தொரு ரன் அடிச்சார், அவர் நூற்றி நாற்பது ஸ்ட்ரைக் ரேட்டு. ரொம்ப முக்கியம் ஸ்ட்ரைக் ரேட், அதனால அதை சொல்கிறேன். சூரியகுமார் யாதவ் திரும்ப ஃபெயில் ஆகிட்டார், பன்னெண்டு ரன் தான் பதிமூணு பாலில். Captain strike rate ninety two point thirty three. Shubman கில்லும் சீக்கிரம் அவுட் ஆகிட்டார், நாலு. சுப்மன் கில் இந்த சீரீஸுக்கே போயிருக்க வேணாம் நான் முதல்ல வந்து நான் சொன்னேன், நான் ஜஷ்வால் இருக்கட்டும். ஏன்னா இப்போ டெஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது, ரெண்டு நாள் தான் இருக்குது டெஸ்ட் மேட்ச்சுக்கு. இவர் தான் கேப்டன் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக, உங்களுக்கு தெரியாது எவ்வளோ கஷ்டம்னு. எனிவே எல்லா ஃபார்மேட்டும் நான் தான் விளையாடுவேன்னா என்ன பண்ண முடியும்? ரைட், செ செகண்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஐம்பத்தொம்போது, தேர்ட் விக்கெட் அறுபத்தி ரெண்டு, சிக்ஸ்த் விக்கெட் நாற்பது ரெண்டு between Axar and Tilak Varma. Two G two zero two தானே அப்படின்னு நினச்சிட்டாங்க பாருங்க. எங்கே அடிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க பாருங்க. எதுலேயுமே கிரிக்கெட்டோ கபடியோ any sport don't take it easy. Picture Abhi பாக்கி மேரே தோஸ்த் அப்படி தான். Last until last ball is bowled anything can happen. அதனால தான் டை ஆச்சு. அதை சேஸுக்கு வருவோம். ஸ்ரீலங்கா பவர் பிளேயில் செவன்ட்டி டூ வச்சிட்டாங்க டமால் டிமில்னு. என்ன பும்ரா இல்லை, மற்றபடி அதே அட்டாக் தான். ஹார்திக் பாண்டியா ஒரு விக்கெட் எடுத்தார், ஒரு ஓவர் தான் போட்டார். ஏன்னு தெரியல, எனி நிகில் தெரில, இன்ஜுரி என்னன்னு ஏன் ஒரே ஒரு ஓவர் தான் போட்டார் தெரில. And of course Arshdeep Singh, Harshit Rana, Kuldeep Yadav and Varun Chakravarthy ஆளுக்கு ஒரு ஒரு விக்கெட் கிடச்சிது. அக்சர் கிடைக்கல. முப்பத்தி மூணு டாட் பால் விளாண்டாங்க ஸ்ரீலங்கா, பட் ஸ்டில் வந்துட்டாங்க கிட்டக்க. மெயின் காரணம் வந்து நிஷாங்கா, அங்கே ஓப்பனர். இன்னும் ஐம்பத்தெட்டு பாலில் நூற்றி ஏழு, கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் நைன்ட்டி ஒன் நினைக்கிறேன் ஸ்ட்ரைக் ரேட்டு. அவர் அவுட் ஆனோன்னா கட கடன்னு விக்கெட் வர உள்ள ஆரம்பிச்சு. பெரேராவோ சூப்பராக விளையாண்டார், fifty eight runs second wicket, one twenty seven runs partnership அவங்களுக்கு செகண்ட் விக்கெட்டு. அதனால தான் ஸ்கோர் சேஸ் பண்ண ஒரு அளவுக்கு வந்துட்டாங்க. த தசுன் ஷனகா லெவன் பாலில் டுவெண்ட்டி டூ, மேட்ச் டை ஆயிடுச்சு. அந்த இடத்துல ஷனகா லாஸ்ட் பாலில் மூணு ரன் வேணுமா, ரெண்டு ஓடிட்டாங்க. மூ தெரியும் மைண்ட், இதுதான் அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். ஷனகா மைண்டில் ஸோ ரெண்டாவது ரீச் ஆகிட்டுன்னா நின்றுட்டு திரும்பி பார்க்கணும் என்ன ஆகுதுன்னு, மிஸ்ஃபீல்ட் ஆகுதா இல்லையா என்னன்னு. ரெண்டாவது ரன் எடுக்கணும்னு முடிவு கன்ஃபார்மாக எடுத்தாகணும்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் விளையாண்டார். டீப் லாங் ஆனு எல்லாமே டீப்பாக இருந்தாங்க. மிட் விக்கெட்டு ஸ்கொயர் லேக்லாம் டீப் லாங் ஆனு பிளேயர் ஓடி வந்து எடுத்து போகிறது. ரெண்டாவது போயிட்டு தேவையில்லாமல் டைவ் அடிச்சார் கீப்பர்கிட்ட. டைவ் அடிக்காமல் இவர் பாதி தூரம் போயிட்டார் நான் ஸ்ட்ரைக்கர். சரியாக பார்த்துட்டாரு வச்சுக்க, அங்கே ஒரு ஃபம்பிள் ஆச்சு கலெக்ட் பண்ணும்போது. ஈஸியாக மூணாவது ரன் வந்திருக்கலாம், அங்கேயே மேட்ச் முடிஞ்சிட்டு இருக்கும். Happens heat of the moment, அது ஸ்ட்ரைக் ஆகல பேருக்கு. எனிவே கேப்டன் அசலங்கா அவரும் ஒன்றும் பண்ண முடியல. அண்ட் சூப்பர் ஓவருக்கு போயிடுச்சு. சூப்பர் ஓவர் சூப்பர் ஓவருக்கு முன்னாடி போன வருஷம் இதே மாதிரி தான் இந்தியா ஸ்ரீலங்கா விளாண்ட மேட்ச் டை ஆச்சு. ஆமாம், நிறைய டை கொடுக்குறாங்க இந்தியா. அப்போ கபடியில் தான் டைக்கு பாயிண்ட் கிடையாது. எனிவே ஸ்ரீலங்கா ரெண்டு ரன் தான் எடுக்க முடியுது, அஞ்சு பால் விளாண்டாங்க. அது ஆல் அவுட்டு கணக்கு, ஒரு ஒரு மேட்ச் தானே. And super three for no loss. First பால்லே சூரியகுமார் மூணு ரன் ஓட்டார், இதுன்னு எடுத்துட்டாங்க. ஸ்கையும் கில்லும் தான் வந்தாங்க ஓப்பன். ரெண்டு பேருமே மெயின் மேட்ச்சில் ஃபெயில் ஆனவங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. டூ ரன்ஸ் தானே சேஸ் பண்ண, டூ ரன் தானே, மூணு தானே சேஸ் பண்ணணும்னு வந்தாங்க. இது டுவெண்ட்டி அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் வந்திருக்க மாட்டாங்க. abhisheksharma தான் வந்திருப்பார், சஞ்சு சாம்சனும். எனிவே மூணு ரன் போயிட்டாங்க. சூரியகுமார் யாதவ் பேக்வேர்டில் போய் ஒரு பஞ்சு, அவ்வளோதான். கவர் டிரைவ் அசரங்கா ஸ்பின்னரை. டையில் அப்போது ஃபஸ்ட்டு ஓவர் போட்டப்போ அர்ஷதீப் சிங் தான் போட்டார். குஷால் பெரேரா டக்கு தான் காட்டு, ரிங்கு வந்தார் நடுவில். போல் ஹர்ஷத் சிங், கமந்தா மெண்டிஸ் ஒரு ரன் எடுத்துட்டு இங்கே வந்தார், அவ்வளோதான், ஒரு வைடு. ரைட், இந்த ட்ராமாவுக்கு வந்துடுவோம் என்ன ஆச்சுன்னு. இந்த ஷனகா வந்து காட் பிஹைண்டு சஞ்சு கேட்ச் பிடிச்சாரு. அண்ட் அப்பீல் பண்ண ஹர்ஷதீப் அம்பேர் அவுட்டு கொடுத்துட்டாரு. சஞ்சு என்ன பண்ணார், பொதுவாகவே கீப்பர் இப்படி தான் பண்ணுவாங்க, உடனே க்ளவுஸை கட்டி உருட்டி வர விட்டார் நேராக ஸ்டம்பில் பார்த்து. அது அங்கே வர பெயில்ஸ் வந்துருச்சு, பிக்சர் ஃப்ரேம்லேயே இல்லை பேட்ஸ்மேன். ஸோ ரன் அவுட் வர அந்த அம்பேர் இவர் இங்கே மெயின் அம்பேர் அவுட்டு கொடுத்துட்டாரு. அர்ஷ்தீப் சிங் அவுட் பண்ணோன்னே, அவுட் அப்பீல் பண்ணோன்னே பாய் தூரத்தில் வந்ததுனால அங்கேருந்து டே சஞ்சு டேரக்டேட் அவுட் ஆனோம், லெக் அம்பேர் அவுட்டு கொடுத்துட்டாரு. என்ன தேர்ட் அம்பேர் மட்டும் தான் இன்னும் அவுட்டு கொடுக்கல அதில். பட் அகைன் டிஸ்கஷன் அது இதுன்னு. அண்ட் என்ன இங்கே ரூல் என்ன சொல்லுதுன்னா அது முதல்ல தெரியணுங்க எல்லாருக்கும். ரூல் என்ன தெரியுது, முக்கியமான ரூல் இங்கே என்ன சொல்லுது. அது மாதிரி ரூல் என்ன சொல்லுதுன்னா, மெயின் அம்பேர் ஒரு வாட்டி அவுட்டு கொடுத்துட்டாருன்னா பால் டெட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் கணக்கு கிடையாது. மெயின் அம்பேர் முதல்ல அவுட்டு கொடுத்துட்டாரு, அப்புறம் சஞ்சு கைட்டி ரன் அவுட் பண்ணுறாரு, லெக் அம்பேர் அவுட் கொடுத்துட்டாரு. ஸோ லெக் அம்பேரோட டெசிஷன் வாஸ் not counted, அப்படிதான். ஸோ அது எல்லாம் தேர்ட் அம்பேர்லாம் பார்த்து செக் பண்ணி ஃபோன்லலாம் பேசி வாக்கி டாக்கிலலாம் ரீப்ளே போட்டு பார்த்தாங்களா, பால் டச் ஆகல பேட்டில். ஸோ not out, அது டிஆர்எஸ் not out. அப்போ என்ன ஆச்சு, பால் டெட்டு, அதனால் லெக் ரன் அவுட்டை கவுண்டே பண்ணல. எனிவே ரூல் இருக்குது, இன்னும் புதுசாலாம் ஒன்றும் ரூல் பண்ணல. ஸோ அதை சரியாக ஃபாலோ பண்ணல, அது மட்டும் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். அண்ட் எனிவே அது ஒரு டிடன்ட் கா காஸ்ட் மச். ஏன்னா வெரி நெக்ஸ்ட் பால்லே டீப் பாயிண்டில் ஜிதேஷ் சர்மா விக்கெட் கீப்பர் அவர் அவர் ஒரு கேட்ச் பிடிச்சிட்டாரு டீப் பாயிண்டில். இந்த நம்ம போல எங்கள் அட்டாக்கு இரநூத்தி ரெண்டு தேவைப்படுது ஸ்ரீலங்கா நிறுத்த, ஃபைனல் வேறு வருது. எனிவே பாகிஸ்தானோட ப்ரிவியூ எடுத்துகிட்டு அப்புறம் வரேன். பொறை பத்து நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.